வணக்கம். இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் பவானி பக்கம் சென்னநாயக்கனூர்ன்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இந்த ஊரில் நமக்கு இது பத்தாவது சைட்டு. லாஸ்ட் இயரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணோம், அப்படியே கண்டினியூவாக ஒர்க் வந்துகிட்டே இருந்தது. போர் ஆழம் வந்து முந்நூற்றி நாற்பது அடி, முந்நூறு அடியில் ரெண்டாயிரத்தி இரநூறு what BLDC motor போட்டிருக்கோம். ஒன்றரை இன்ச்சு டெலிவரி. ஒரு மூணு அடி தள்ளி விழுது தண்ணி ப்ரெஷர். வெயில் இல்லை, மீடியமான கிளைமேட்டு, மலைத்தூறல் விழுந்துக்கிட்டு இருந்தது. பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். ஆறு பேனல் சீரியல் கனெக்ஷனு, அறுநூற்றி முப்பத்தெட்டு வாட்டில் ஆறு பேனல். போரில் தண்ணி வந்து நூற்றி எண்பதில் ஒரு வட்டம் மீடியமாகவும், தொண்ணூறு சும்மா லைட்டான மட்டமும், இரநூத்தம்பதில் நல்ல மட்டம் வந்திருக்கு. இங்கே பக்கம் பக்கம் நிறைய போர் இருக்குது. ஒரு கிலோமீட்டர் சரௌண்டிங் இந்த ஏரியாவிலேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது பத்தாவது சைட்டு. பக்கம் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இது ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போர் போட்டிருக்காங்க. இப்போது வந்து ஃபிட் பண்ண சொல்லி கேட்டிருந்தார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி. காலையிலேயே வந்துட்டோம், ஃபிட் பண்ணியாச்சு. வெயில் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஏழு ஆம்ஸ் ஆறு புள்ளி அஞ்சு ஆம்ஸ் போயிட்டுருக்கு. திடீர்னு மூணு ஆம்ஸ் மூணு புள்ளி அஞ்சு ஆம்ஸ் அந்த ரேஞ்சு குறைஞ்சி ஏறுது. தண்ணியோட ப்ரெஷர் வந்து சூப்பராக இருக்குது, பக்காவாக போய்கிட்டு இருக்குது தண்ணி. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். பேனசோனிக் ஆங்கர் டாப்கான் அறுநூற்றி முப்பத்தெட்டு வாட்டில் ஆறு பேனல் சீரியல் கனெக்ஷனு. கண்ட்ரோலர் முன்னாடி இருக்குது. மூணு புள்ளி அஞ்சு ஆம்ஸில் ஓடிட்டுருக்கு அதிகபட்சம். மலைத்தூறல் ஒன்று ரெண்டு விழுந்துக்கிட்டு இருக்குது. ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்குது. ஃபுல்லாகவே கல், ஒரே இன்ச்சு கூட குழி வெட்ட முடியல. அரை மணி நேரமாக தோன்றோம், ஒரு அரடி கூட ஆகலை. கல் பாருங்க அப்படி வந்துக்கிட்டு இருக்கு. சிறுவும் கல். கிடப்பாறை தான் உடையுதா வழியோ, மிஷினுக்கும் வேலைக்காகலை, கடப்பாறைக்கும் வேலைக்காகலை. தண்ணி இங்கே குதிச்சா வண்டி இந்த வழியில் தான் நம்ம போய் ஆகணும். அந்த வண்டி வந்த பாதையிலே தண்ணி போகிறதுனால இந்த பக்கம் பைப் எக்ஸ்ட்ரா கொண்டு வந்துருந்தோம், அதை போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒன்றரை இன்ச் பைப்பில் ஃபுல்லாக போய் அங்கே ஊற்றிக்கிட்டு இருக்குது. ஸ்ட்ரக்சர் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா வேலை முடிஞ்சுது. காங்கிரீட் போட்டுட்டு மேலே வச்சு வெளில வச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு ரெண்டு குழியை வந்து ஒரு மணி நேரமாக தோண்டிக்கிட்டு இருக்கு. இன்னும் குழி முடியல, முடிச்சுட்டு கண்டினியூ பண்ணுற பாருங்க. மணி ரெண்டாகுது, வேலை முடிஞ்சது எல்லாமே. மலைத்தூறல் ஒன்று ரெண்டு விழுந்துக்கிட்டே இருந்தது. லைட்டாக வெயில் வந்தது, திரும்பவும் மலைத்தூறல் விழுற கண்டிஷனுக்கு வந்துருச்சு. குழி தோண்டி எல்லாமே காங்கிரீட் பண்ணியாச்சு. பெயிண்டிங் ஒர்க்கு, புஷ்ஷிங் ஒர்க்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். தண்ணி ஓடிட்டுருக்கு. மட்டம் நல்லாவே மெயின்டைன் ஆகுது. மேலே இருக்கிற மட்டம். மோட்டார் ரெண்டாயிரத்தி இரநூறு what B L D C hybrid motor தான் இது. ஹெட்டு வந்து நூற்றி பத்து மீட்ரு. வாட்டர் வந்து மேக்ஸிமம் பதிமூணாயிரம் லிட்டர் ஒரு மணி நேரத்துக்கு தண்ணி எதிர்பார்க்கலாம். இரநூத்தி ஐம்பத்தஞ்சு வோல்ட் வந்துக்கிட்டு இருக்கு இப்போது. ஆர்பிஎம் மூவாயிரத்தி நூற்றி ஆறு நூற்றி ஏழு போகுது. நாலு புள்ளி ஏழு அம்சம் தான் ஓடுது. அதிகபட்சமாக எட்டு புள்ளி அஞ்சு ஆம்ஸ் டு ஒன்பது ஆம்ஸ் வரைக்கும் போகும். பாதி தண்ணி தான் இப்போதைக்கு வந்துக்கிட்டு இருக்குது. வாட்ஸ் வந்து ஆயிரத்தி இரநூறு. தண்ணியோட ப்ரெஷர் நல்லாயிருக்கு. ஒரு எண்பது அடியில் வந்து பார்த்திங்கன்னா கசிவு மட்டம் வந்திருக்கு. அப்புறம் நூற்றி ஐம்பது டு நூற்றி அறுபதில் ஒரு மட்டம் ஒரு ஒரு இன்ச் தண்ணி வந்திருக்கு. நல்லாவே ஓடுது வடியாமல். இந்த ஏரியா ஃபுல்லாகவே நல்லா தண்ணி. ஒரு போர் மட்டும் கொஞ்சம் ட்ரையாக இருந்தது. இந்த போரில் வந்து தண்ணி சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது.
தண்ணியோட ப்ரெஷர் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னுட்டு. நாலு ஆம்ஸ்லேயே வந்து நல்லா வாய்க்கா பாசம் பண்ணலாம், அந்த அளவுக்கு தண்ணி போயிட்டு. ஏன்னா வயல் கம்மி, இவங்களது ஒரு முக்கால் ஏக்கர் தான் இருக்குது. வயல் கம்மியாக இருந்தாலும் வாய்க்கா பாசம் டக்குன்னு முடிஞ்சிடும் வேலை. இந்த ஏரியாவில் இந்த டைப் மோட்ரு வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா அவங்க போட்டதெல்லாம் ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி ஐநூறு, எட்நூறு வாட்ஸு, மூவாயிரம் வாட்ஸ் இந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. இவங்க சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துக்குமே வேணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த டெப்த்துக்கு இது போதுமானது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்காக பண்ணி கொடுத்துருந்தோம். எல்லாமே முடிஞ்சது. சுற்றியுமே கரும்பு தான், செங்கல் சூளை தான் அதிகமாக இவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தண்ணியோட ப்ரெஷர் நல்லா அருமையாக போய்ட்டு, வெயில் அடிச்சதுன்னா நல்லா ஒரு நாலு அடி அஞ்சு அடி குறையாமல் போய் விழுந்துட்டுருக்கு. வெயில் டல்லாக இருக்கனால இந்த அளவுக்கு வந்துட்டுருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். ஆழம் வந்து கம்மின்றதுனால வந்து இப்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம இன்னொரு சைட் பண்ணியிருப்போம் அங்கே முன்னாடி நாமக்கல்லில். அதில் வந்து நானூற்றம்பது அடி பைப்பு இறக்குனது நானூறு அடி, அமௌண்ட்டு கொஞ்சம் கூட போயிருக்கும். அதை விட இது கண்டிப்பாக கம்மியாக வரும் அமௌண்ட்டு. அது இல்லாமல் பைப்பும் கம்மி வயரும் கம்மின்னும் போது அமௌண்ட்டு கம்மியாக தான் வரும். Okay, bye.